Fish fry அப்படின்னாலே இதுதாங்க fish fry. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் தான் இருந்தது. அப்படியே மசாலாலாம் அப்படியே ஊறி போய் அப்படியே ஜூஸியாக இருந்ததுங்க. இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எப்பவும் போல தான் மசாலா நான் எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து ஒரு மசாலா பேஸ்டாட்டம் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு கருப்பு வவ்வால் தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா ஃபுல் ஃபிஷ்ஷை அப்படியே எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மசாலாவெல்லாம் இதில் கோட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முன்னும் பின்னும் இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் இதில் உள்ளே இறங்குற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் நான் வச்சுருந்தேன். ஏன்னா மசாலாலாம் அப்போ தான் அப்சர்வ் பண்ணும் அப்படின்றதுக்காக. இப்போ நான் நல்லா இந்த மாதிரி ரெண்டு மீனுமே கோட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ எக்ஸஸ் மசாலாலாம் இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ எப்போவும் நம்ம மீன் பொரிக்கிற மாதிரி ஒரு தோசை தவால நல்லா எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மீனை வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ இது திருப்பி விட்டதுக்கு அப்புறமா நம்ம எக்ஸஸ் மசாலா வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்ஸஸ் மசாலாவை இது மேலே அப்ளை பண்ணி விடணும். இதுதான் நான் வீடியோ ஃபஸ்ட்டில் சொல்லியிருந்தேன்ல, சின்ன ட்ரிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே சும்மா வேறு லெவலில் தான் இருக்கும். இந்த மாதிரி நான் எக்ஸஸ் மசாலாவெல்லாம் இதில் வந்து நல்லா மீனில் படுற மாதிரி பரட்டி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து நான் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி திருப்பி போட்டதுக்கப்புறமும் இது மேலேயுமே கொஞ்சம் மசாலாவை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் வந்து உருவி சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதான், சூப்பரான வந்து fish fry வந்து ரெடி ஆகிடுச்சு. உண்மையிலே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்படியே ரொம்பவே ஜூஸியாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ATE cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.